நந்தா பெரியசாமி இயக்கத்தில் சமுத்திரக்கனி, பாரதி ராஜா, அனன்யா, தம்பிராமையா நடிப்பில் உருவாகியுள்ள thirumanickam திரைப்படம் அடுத்த வாரம் டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி திரையரங்குகளில் வெளியாக உள்ளது. நேற்று நடைபெற்ற படத்தின் ப்ரீ ரிலீஸ் நிகழ்ச்சியில் பேசிய சமுத்திரக்கனி சினிமாவில் தான் கடந்து வந்த அவமானங்களையும் சந்தித்த நல்ல நண்பர்களையும் பற்றி உருக்கமாக பேசியுள்ளார். பெரிய ஹீரோ ஒருவர் வேண்டுமென்றே தன்னை காட்சி ஒன்றில் எட்டி உதைத்ததாகவும் ஓப்பனாக கூறியுள்ளார். மேலும் சசிகுமார் தனக்கு பதிலாக சப்ஜெக்டாக ஒருத்தரை வைத்து இருந்தது குறித்தும் அந்த மேடையில் பளிச்சென கூறியுள்ளார். கோலிவுட்டை விட ஆந்திராவில் ரொம்ப பிஸியாக இருந்து வரும் சமுத்திரக்கனி தமிழிலும் அடிக்கடி படங்களில் நடித்து வருகிறார். திருமணிக்கம் படத்தில் நேர்மையான குடும்ப கதாபாத்திரத்தில் அவர் நடித்துள்ள நிலையில் புரமோஷன் நிகழ்ச்சியில் தனது மனதில் உறுத்தி கொண்டிருந்த விஷயங்களையும் பகிர்ந்துள்ளார். ஒல்லி நடிகர் ஒருவர் என்னை சினிமாவிலிருந்தே ஒதுக்கிறணும் அப்படின்னு நினைச்சிருந்தாரு. ஒரு படத்துல ஒரு காட்சியில என்ன பிரபல ஹீரோவை வைத்து எட்டி உதைக்கும் காட்சியில் ஓங்கி ஒரே ஒரு மிதி மிதிச்சிருங்க, அவர் சினிமாவை விட்டே ஓடிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த ஷாட்டில் அந்த ஹீரோ எட்டி உதைக்க நான் எங்கேயோ போய் விழுந்திருந்தேன். எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் நான் வைராக்கியமாக எப்படியாவது இங்கே ஒரு நல்ல நடிகனாக மாறிடணும் அப்படின்னு எனக்குள்ள ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. இதுக்கப்புறமா என்னை எட்டி உதைச்ச ஹீரோவும் என்னை எட்டி உதைக்க சொன்ன நடிகரும் நண்பர்களாக மாறி மன்னிப்பு கேட்டிருக்காங்க அப்படின்னு உருக்கமாக பேசியிருக்காரு.